பெரியன்பர்களே, நல்லா கவனமா கேட்கணும். ஹதரத்தே இமாம் கசாலி ரஹ்மத்துல்லாஹி அலை, முஜத்தித் அல்ஃப சானி ரஹ்மத்துல்லாஹி அலை எழுதிய கிதாப்ல எழுதியிருக்கிறாங்க. அதாவது பெருமானார் ஸல்லல்லாஹு அலைஹி வஸல்லம் மக்கால இருந்து மதீனாவுக்கு ஹிஜ்ரத் செஞ்சாங்க. செய்யும் சமயத்துல குபா அப்படிங்கிற இடத்துக்கு வந்தாங்க. குபா அப்படிங்கிற இடம் மஸ்ஜிது நபவியில இருந்து ஒரு ஏழு கிலோமீட்டருக்கு முன்னாடி இருக்குது. ஹதீஸ்ல வருது, அந்த பள்ளிவாசல்ல யார் ரெண்டு ரக்கா தொழுகிறாங்களோ ஒரு உம்ரா செய்ததுடைய நன்மை அவருக்கு வழங்கப்படும். ஏன் அந்த கண்ணியம் அப்படின்னா, பெருமானார் ஸல்லல்லாஹு அலைஹி வஸல்லம் முதல் முதல்ல காபத்துல்லா உலகத்தில் அல்லாஹ்வுடைய ஆலயம், முதல் முதல் ஆலயம் எது ஜி? காபத்துல்லா. இந்த உலகத்துல கட்டப்பட்ட அல்லாஹ்வுடைய வீடு எது? காபத்துல்லா. பெரியன்பர்களே, பள்ளிவாசலை பத்தி பெருமானார் ஸல்லல்லாஹு அலைஹி வஸல்லம் சொல்றாங்க, புயூத்துல்லாஹி ஃபில் அர்ஸில் மசாஜித். புகாரி ஷரீஃப்ல வருது, புயூத்துல்லாஹி ஃபில் அர்ஸி அல் மசாஜித். பெருமானார் ஸல்லல்லாஹு அலைஹி வஸல்லம் பார்த்து அல்லாஹ் சொல்றான், அல்லாஹ்வுடைய வீடு உலகத்துல எது அப்படின்னா அல் மசாஜித், பள்ளிவாசல். பள்ளிவாசல் உங்களுடைய வீடு, என்னுடைய வீடு கிடையாது, அல்லாஹ்வுடைய வீடு. किसका घर भाई? मस्जिद जो है अल्लाह का घर है। अल्लाह के रसूल ने फरमाया बुयूतुल्लाहि फिल अर्ज़ि अल मसाजिद, सरजमीन के अंदर अल्लाह का घर जो है वो मसाजिद है, मस्जिद है। अहब्ब फिल अर्ज़ इलल मसाजिद व अबगज़ फिल अर्ज़ इलस सूक। ஹதீஸ்ல வருது, பெருமானார் ஸல்லல்லாஹு அலைஹி வஸல்லம் சொல்றாங்க, உலகத்திலேயே எனக்கு அதிகமாக பிரியமான இடம் எது அப்படின்னா அல்லாஹ்வுடைய வீடு, மஸ்ஜிதுகள் தான் எனக்கு ரொம்ப பிரியமான விஷயம் என்பதாக அல்லாஹ் ரசூல் சொல்றாங்க. அதே மாதிரி அல்லாஹ் சொல்றான், இந்த உலகத்திலே எனக்கு ரொம்பவும் வெறுப்பான இடம் எது அப்படின்னா அஸ்ஸூக், பஜார்கள், பஜார்கள், கடை வீதிகள். உண்மையா இல்லையா? கடை வீதியில எல்லா தப்புமே நடக்குது. பித்தலாட்டம் பண்றான், பொய் சொல்றான், ஏமாத்துறான், என்னென்ன தவறுகள் நடக்குதோ எல்லா தவறுகளுமே எங்க நடக்குது? அஸ்ஸூக், பஜார்கள்ல, கடை வீதி தெருவுகளிலே. அதனால தான் அல்லாஹ் ரசூல் சொன்னாங்க, எனக்கு இந்த உலகத்திலே ரொம்ப பிடித்த இடம் அல் மஸ்ஜித், ரொம்ப வெறுப்பான இடம் அஸ்ஸூக், கடை வீதிகள். இப்ப பெருமானார் ஸல்லல்லாஹு அலைஹி வஸல்லம் சொல்றாங்க, இமாம் கசாலி ரஹ்மத்துல்லாஹி கூறுகின்றார்கள், இந்த உலகத்திலே முதல் முதல்ல கட்டப்பட்ட அல்லாஹ்வுடைய ஆலயம் எது? காபத்துல்லாஹ். அல்லாஹ் தஆலா இந்த பாவப்பட்ட பார்வையில இருந்து அந்த அல்லாஹ்வுடைய ஆலயத்தை பார்க்கக்கூடிய நசீபை உலகத்திற்கு கூடிய எல்லா மக்களுக்கும் தந்த அருள் புரிவானாக. ஆமீன் சொல்லுங்க, ஆமீன். பெரியன்பர்களே, அது காபத்துல்லாஹ் முதல் ஆலயம், நடு சென்டர் பிளேஸ், பூமியினுடைய நடு மைய பகுதி. எல்லா விஞ்ஞானிகளும் ஒத்துக்கிட்டான். முகமது அலி பூரா சயின்டிஸ்ட் பெத்தாலியா பூரா மான்லியா. ஆமா, பூமியிலிருந்து நம்ம கணக்கெடுத்து பார்த்தோம் அப்படின்னா பூமியினுடைய நடு மைய பகுதி சென்டர் பிளேஸ் எது? காபத்துல்லா.
அதுக்கப்புறம் தான் நாலா பக்கம் இருக்கு. இந்த பக்கம் அளந்தாலும் ஐம்பது, இந்த பக்கம் அளந்தாலும் ஐம்பது, இந்த பக்கம் அளந்தாலும் ஐம்பது, இந்த பக்கம் அளந்தாலும் ஐம்பது. நடுவுல எது? காபத்துல்லா. அல்லாஹ்வுடைய ஆலயத்தை கட்டுனா பூமிக்குடைய நடு மைய பகுதியில. ரெண்டாவது எது ஜி? மஸ்ஜிதுல் அக்ஸா, பலஸ்தீன். பெரிய பெரிய நம்ம நினைக்கிற பலஸ்தீன் என்னமோ சாதாரண ஊர் அப்படின்னு. நாற்பதாயிரம் நபிமார்கள் பிறந்த இடம் அது. அல்லாஹ் அக்பர். ஏகதாய் சாலிஸ் ஹசார் நபிமார்கள் பிறந்த புனிதமிக்க பூமி எது? அல்லாஹ்வுடைய கிருபையால் பலஸ்தீன். பலஸ்தீன் எத்தனையோ நபிமார்கள் அங்க எங்கிட்ட அடங்கி இருக்கிறாங்க, பிறந்தாங்க. அங்க இருக்கக்கூடிய மக்களுடைய வைராகியம், ஈமானுடைய பலம் சாதாரண பலம் அல்ல. சின்ன சின்ன பையன் பீரங்கிக்கு முன்னாடி கலிமா சொல்லிட்டு நிக்கிறான். கொஞ்சம் போட்டான் ஈரான்காரன் இஸ்ராயல் மேல பாம்பு, எல்லாம் வெளியில வந்து நிப்பாட்டு நிப்பாட்டு நிப்பாட்டுங்கிறான். தாங்க முடியல. அவனை என்னைக்காவது நிப்பாட்டுன்னு பலஸ்தீன்காரன் சொன்னானா? சின்ன சின்ன பிள்ளைங்க சொல்லல. ஏன்? அவனுடைய ஈமானுடைய பலம். அல்லாஹ் அக்பர். அந்த ஈமானுடைய பலத்தை பார்த்து எத்தனையோ மக்கள் ஈமான் கொண்டிருக்கின்றார்கள். தெரியுமா உங்களுக்கு? ஷாமா இன்சானாயினோ காங்குத் ஹாரத் கர்தாலியா, நாட்டையே அழிச்சிட்டான். அப்படி இருந்தும் கூட இவங்கள் அசராம ஈமான் மேல அல்லாஹ் எனக்கு உதவியா இருப்பான். ஒரு ஈமானுடைய பலம், அதை பார்த்து எத்தனையோ மக்கள் முஸ்லீம் ஆயிட்டாங்க. அல்லாஹ் அக்பர். ஹர் பெரிய என்பர்களே, மஸ்ஜிதுல் அக்ஸா காசான்னு சொல்ற பாத்தீங்களா, பைத்துல் முகத்தஸ், அது ரெண்டாவது. மூணாவது பள்ளிவாசல் எது அப்படின்னா மஸ்ஜிதே குபா. மஸ்ஜிதே குபா. பெருமானார் ஸல்லல்லாஹு அலைஹி வஸல்லம் மக்-, மதீனால, மக்கால இருந்து மதீனாவுக்கு போறாங்க. போற வழியில மஸ்ஜிதே குபா கட்டுறாங்க. ரெண்டு வாரத்துல கட்டி முடிச்சிட்டாங்க. ரெண்டே வாரம். அல்லாஹ் குர்ஆன்ல சொல்றான், ல மஸ்ஜிதுன் உஸ்ஸிஸ அலா தக்வா. குபா பள்ளிவாசலை பத்தி சொல்றான், ல மஸ்ஜிதுன் உஸ்ஸிஸ அலா தக்வா. தக்வாவுடைய அடிப்படையில் கட்டப்பட்ட பள்ளிவாசல் எது? குபா பள்ளிவாசல். அதனாலதான் தனி சிறப்பு. மூணாவது பள்ளிவாசல் பூமியில. அங்க தொழுதா ரெண்டு ரெண்டு ரக்கா தொழுத உம்ராவுடைய நன்மை உனக்கு கிடைக்கும். அங்கிருந்து பெருமானார் ஸல்லல்லாஹு அலைஹி வஸல்லம் ரெண்டே ரெண்டு வாரத்துல கட்டி முடிச்சுட்டு ஜும்மா தொழுதுட்டு நேரா மஸ்ஜிது நபவி போனாங்க, மதீனா. எங்க போய் நேரா அந்த கஸ்வா அப்படிங்கிற ஒட்டகம் போய் ஒரு இடத்துல உட்காந்துச்சு. ஒரு இடத்துல பூமியில உட்காந்துருச்சு, ஒரு காலி இடம். அந்த இடம் யாருக்குன்னு பார்த்தா ஒரு எத்திமான பிள்ளைகளுடைய இடம். பெருமானார் சொன்னாங்க, இந்த இடத்துல என்னுடைய பள்ளிவாசல் நான் கட்டுவேன், மஸ்ஜிது நபவி. நல்லா கவனமா கேட்கணும், சரித்திரங்கள் சாதாரணமா கிடைக்காது. சரி கட்டலாம் அப்படின்னு அந்த எத்தீம்கான பிள்ளைங்களை கூப்பிட்டாங்க. அவங்க சொன்னாங்க, வஃபு செய்றோம், இல்ல ஹதியா நான் கொடுப்பேன். ஹஜரத் அபூபக்கர் கொடுத்தாங்க, எட்நூறு தீனார் கொடுத்தாங்க. எத்தனை? எட்நூறு தீனார்கள் கொடுத்து அந்த இடத்தை வாங்கி மஸ்ஜிது நபவி கட்டப்பட்டது. மஸ்ஜிது நபவி கட்டப்பட்ட பிறகு ஜாகிர் பாய் பெருமானார் ஸல்லல்லாஹு அலைஹி வஸல்லம்க்கு மனசுல ஒரு ஆசை, காபத்துல்லாவுக்கு நேருக்கு நேரா என்னுடைய மெஹராப் இருக்கணும் அப்படின்னு.
அந்த காலத்துல என்ன இருக்குது? ஏதோ இருந்துச்சா? காபத்துள்ள பார்க்கக்கூடிய பிளான் ஏதாவது இருந்துச்சா? கருவிகள் எதுவுமே இல்லை. உடனே அல்லாஹ் தாலா ஹதரத் ஜிப்ரீல இறக்கினான். இறக்கி சொன்னா, காபத்துல்லாவுக்கு முன்னாடி இருக்கக்கூடிய எல்லா பர்தாக்களையுமே எடுத்துருங்க. மக்கால இருந்து மதீனாவுக்கு பார்த்தீங்கன்னா நானூத்தி எண்பது கிலோமீட்டர். எத்தனை கிலோமீட்டர்? நானூத்தி எண்பது கிலோமீட்டர். அத்தனை கிலோமீட்டர் இருக்கக்கூடிய அந்த பர்தா, அந்த திரை, அதை எல்லாம் அகற்றி காபத்துல்லாவை நேருக்கு நேரா பெருமானார் ஸல்லல்லாஹு அலைஹி வஸல்லம் மஸ்ஜிது நபவியில இருந்து பார்க்கறாங்க. அல்லாஹ் அக்பர். அல்லாஹ்வுடைய உதவி பாருங்க. காபத்துல்லா நேருக்கு நேரா பார்க்கறாங்க. அதுக்கு நேருக்கு நேரா கொஞ்சம் கூட கடுகு அளவு கூட திசை மாறாம அவங்களுடைய முசல்லா இருந்தது. பெருமானார் ஸல்லல்லாஹு அலைஹி வஸல்லம் மதீனால இருந்தே மஸ்ஜிது நபவியில மெஹராப்ல நின்னுக்கிட்டு காபத்துல்லாவை நேருக்கு நேரா பார்க்கறாங்க. பர்தாவெல்லாம் எடுத்துட்டான். ஏன்? என்னுடைய ஹபீப் ஆசைப்பட்டார் காபத்துல்லாவுக்கு நேருக்கு நேரா அவருடைய மெஹராப் இருக்கணும் அப்படின்னு ஆசைப்படுறார். அல்லாஹ் அக்பர். ஹைர். பெரியன்பர்களே, மஸ்ஜிது நபவி கட்டப்பட்டது. நாயகம் ஸல்லல்லாஹு அலைஹி வஸல்லம் அவங்க மஸ்ஜிது நபவியில உட்கார்ந்து இருக்கிறாங்க. அந்த சமயத்துல ஹஜரத்தே முஆஸ் பின் ஜபல் ரலியல்லாஹு தஆலா கேக்குறாங்க, யா ரசூலுல்லாஹ், கியாமத்துல அல்லாஹ் சொல்றான் குர்ஆன்ல, இஸா ஸுல்ஸிலத்தில் அர்து ஸில்ஸாலஹா, இஸா ஸுல்ஸிலத்தில் அர்து ஸில்ஸாலஹா, கியாமத் அன்னைக்கு உலகத்தை அசைக்கக்கூடிய அழிக்கக்கூடிய பயங்கரமான பூகம்பங்கள் வரும். தக்கன் தக்கா ரேசா ரேசா ஹோ ஜாயேகா, सरजमीन रेजा पुर्जे पुर्जे हो जाएंगे, துண்டு துண்டுகளாக சிதைந்து விடும். தக்கன் தக்கா, அல்லாஹ் குர்ஆன்ல சொல்றான், தக்கன் தக்கா புர்ஜே புர்ஜே ஹோ ஜாயேங்கே, துண்டு துண்டுகளாக சிதைந்து விடும் பூமி. ஹதரத் முஆஸ் பின் ஜபல் கேக்குறாங்க, யா ரசூலுல்லாஹ், நல்லா கவனமாக தூங்க கூடாது, முத்தலி சாப் கோம்பி சோனானி ஹதீஸ் கி பாத்தா. முஆஸ் பின் ஜபல் கேக்குறாங்க, யா ரசூலுல்லாஹ், பூமி துண்டு துண்டுகளாக சிதைந்து விடும் என்பதாக சொல்லுகின்றீர்களே, அல்லாஹ்வுடைய ஆலயங்களை பற்றி என்ன ஆகும்? मस्जिद क्या होगा? मस्जिद की हालात क्या होगी? मस्जिद भी टुकड़े टुकड़े हो जाएंगे क्या? कैसा भाई बोलो। அல்லாஹ்வுடைய ரசூல் ஸல்லல்லாஹு அலைஹி வஸல்லம் சொன்னாங்க, மாஸ் இல்ல, அப்படி கிடையாது. என்ன ஆகும் அப்படின்னா, அல்லாஹ்வுடைய கிருபையிலே முதல் முதல்ல இந்த உலகத்திலே எத்தனை எத்தனை பள்ளிவாசல்கள் இருக்கின்றதோ அத்தனை பள்ளிவாசல் கூடிய அந்த பகுதிகள் மட்டும் அல்லாஹ் வானத்தின் பக்கம் உயர்த்துவான். இப்ப நம்ம பள்ளிவாசல் இருக்கு, நம்ம பள்ளிவாசலுடைய எல்லை இவ்வளவு, இந்த பள்ளிவாசலுடைய பூமி பகுதி இருக்கு பாத்தீங்களா, கீழே ஜடு, இது அப்படியே அல்லாஹ் தூக்குவான்.
இது மாதிரி உலகத்துல எத்தனை பள்ளிவாசல் இருக்கும் முத்தொல்லி சார், எல்லா பள்ளிவாசல்களையுமே அல்லாஹ் அப்படியே பூமியிலிருந்து கொஞ்சம் தூக்குவான். தூக்கி அப்படியே ஃபிளைட் மாதிரி நேரா எங்க கொண்டு வருவான் தெரியுங்களா? காபத்துல்லாவுக்கு கொண்டு வருவான். அல்லாஹ் அக்பர். இதை நான் சொல்லல, இமாம் கஸ்ஸாலி ரஹ்மத்துல்லாஹி அலைஹி ஹஸரத் மௌலானா முஜத்தித் அல்ஃபசானி ரஹ்மத்துல்லாஹி அலைஹி கூறியதாக கூறுகின்றார். நாயகம் ஸல்லல்லாஹு அலைஹி வஸல்லம் சொல்றாங்க, பூமியினுடைய எந்தெந்த பூமியிலே எந்தெந்த பகுதியிலே அல்லாஹ்வுடைய வீடுகள் பள்ளிவாசல்கள் இருக்கின்றதோ அவைகள் எல்லாம் புர்சா புர்சா, அவைகள் எல்லாம் தக்கன் தக்கா, அவைகள் எல்லாம் துண்டு துண்டுகளாக சிதைந்து போகாது. அந்த பூமியினுடைய பகுதிகளை அல்லாஹ் அப்படியே உயர்த்தி நேரா காபத்துல்லாவுக்கு கொண்டு வருவான். எல்லா பள்ளிவாசல்களையுமே பூரி மஸ்ஜிதான் துனியா கே கோனே கோனே மே ஹிஸ்ஸோ நேரா கொண்டாந்து காபத்துல்லால இணைச்சிருவான். அல்லாஹ் அக்பர். காபத்துல்லால இணைச்சிருவான். இணைச்ச பிறகு அந்த காபத்துல்லாவுக்கு அல்லாஹ் உத்தரவிடுவான், இப்ப நீ கிளம்பு. அந்த காபத்துல்லாவுடைய பூமி அப்படியே கிளம்பி மஸ்ஜிதுன் நபவிக்கு வரும். எங்க? மதீனத்துல் முனவ்வரா. அந்த பூமி பகுதியும் அப்படியே மேலே ஏறும். ரெண்டு ஒன்னோட ஒன்னா சேர்ந்துரும். காபத்துல்லாவும் மஸ்ஜிதுன் நபவி சேரும் சமயத்துல ஸலவாத் ஓதுவாங்க சஹாபா, இதாஞ்சி நபி மலக்குமார்கள், அஸ்ஸலாத்து வஸ்ஸலாமு யா ரசூலல்லாஹ். அல்லாஹ் அக்பர். காபத்துல்லா எல்லா பூமியினுடைய பகுதியுடைய பள்ளிவாசல்கள் ஒன்னா சேர்ந்து அது எல்லா நேரம் எங்க வரும்? மஸ்ஜிது நபவிக்கு வரும். அந்த பகுதி மேல அப்படியே உயர்த்தப்பட்டு அது ரெண்டும் இணையும் சமயத்துல மலக்குமார்கள் சொல்லுவாங்க, அஸ்ஸலாத்து வஸ்ஸலாமு யா ரசூலல்லாஹ், அஸ்ஸலாத்து வஸ்ஸலாமு யா ஹபீபல்லாஹ். ஸலவாத்துக்கள் சொல்லப்படும். இணைஞ்சிருவாங்க. இணைஞ்ச பிறகு மஸ்ஜிதுல் நபவி மஸ்ஜிதுல் காபத்துல்லா இணைஞ்சு நேரா எங்க போகும்? மஸ்ஜிதுல் அக்ஸா, பலஸ்தீன், பைத்துல் முகத்தஸ். ஏன் சொர்க்கத்துக்கு அங்கிருந்து தான் தலைவாசலே இருக்கு. மேராஜுக்கு போனாங்களே பெருமானார் ஸல்லல்லாஹு அலைஹி வஸல்லம், காபத்துல்லா வந்து போக வேண்டியதானே? எதுக்கு மஸ்ஜித் அக்ஸாவுக்கு போனாங்க? அங்கிருந்து ஏன் இப்ப நேரா சொர்க்கத்துக்கு போனாங்க? வானத்திற்கு வானத்துடைய பிரயாணம் செஞ்சாங்க, மேராஜ் செஞ்சாங்க. காரணம் என்ன? பைத்துல் முகத்தஸுக்கு நேருக்கு நேரா நீங்க ஏறினாதான் சொர்க்கத்துடைய தலைவாசலுக்கு போக முடியும். வானத்துடைய தலைவாசல் எல்லாமே எங்க இருக்கு? மஸ்ஜிதுல் அக்ஸாவுக்கு நேருக்கு நேரா இருக்குது. வழி அங்கதான் இருக்கு. காபத்துல்லா கிட்ட வழி இல்ல, அங்க இல்ல. அப்படி இருந்தா அங்கிருந்து நேரா போயிருப்பாரு பெருமானார் ஸல்லல்லாஹு அலைஹி வஸல்லம். நேரா காபத்துல்லா இருந்து நேரா மஸ்ஜித் அக்ஸாவுக்கு போனாங்க. அங்க ரெண்டு ரக்கா தொழு வச்சாங்க. அங்கிருந்து தானே போனாங்க. அப்ப என்ன தெரியுது? வானத்தினுடைய தலைவாசலுக்கு நீங்க போகணும் அப்படின்னா, சொர்க்கத்துக்கு போகணும் அப்படின்னா மஸ்ஜிதுல் அக்ஸாவுக்கு நீங்க போகணும். அங்கிருந்து தான் கனெக்ஷன் வழி இருக்குது, ரூட் அங்கதான், வேற எங்கேயுமே இல்லை. அங்க போய் மூணு ஒன்னா சேர்ந்துரும். காபத்துல்லா, மஸ்ஜிதுல் நபவி, மஸ்ஜிதுல் அக்ஸா மூணு ஒன்னா சேர்ந்த பிறகு நேரா பைத்தே மஅமூர் போகும். சித்ரத்துல் முன்தஹா வானத்தின் எல்லை. அங்க போய் பைத்தே மஅமூர்ல ஒன்னா சேர்ந்த பிறகு நேரா கொண்டு போய் மலக்குமார்கள் அந்த பள்ளிவாசுடைய எல்லா துண்டுகளையுமே பகுதிகளையுமே நேரா அர்ஷில கொண்டு போய் சேர்த்திடுவான். அல்லாஹ் அக்பர். சொர்க்கத்துக்கு மேல இருக்கக்கூடிய அர்ஷ் அல்லாஹ்வுடைய சிம்மாசனம். இப்ப விஷயத்துக்கு வரும். இதை சொன்னதான் உங்களுக்கு விளங்கும். ते पापड़ा बेलना काई को तो मस्जिद को तो क्या गलत अम्मालो हंग हमना को क्या मुतली साहब பெரிய அன்பர்களே, அப்ப பள்ளிவாசலுடைய பகுதிகள் அப்படிங்கிறது நீங்க நினைக்கிற மாதிரி நான் நினைக்கிற மாதிரி சாதாரண பூமி கிடையாது. இப்ப நீங்க அல்லாஹ்வுடைய அர்ஷுல உட்கார்ந்து இருக்கிறீங்க, அல்லாஹ்வுடைய சொர்க்கத்துல உட்கார்ந்து இருக்கிறீங்க. क्या பாய் அர்ஷ் சொர்க்கம், ஜன்னத்துல் ஃபிர்தௌஸ், ஜன்னத்துல் ஃபிர்தௌஸ் அல்லாஹ்வுடைய அர்ஷுக்கு கீழே இருக்கு. இப்ப நீங்க அல்லாஹ்வுடைய அர்ஷுடைய நிழல்ல உட்கார்ந்து இருக்கிறீங்க. நாம பள்ளிவாசல்ல உட்கார்ந்து இருக்கிறது சாதாரணம் இல்ல, அல்லாஹ்வுடைய அர்ஷுடைய நிழல், சொர்க்கத்துடைய ஒரு பகுதியில உட்கார்ந்து இருக்கிறோம். மனசுல எவ்வளவு பயம் இருக்கணும். பாய் சொர்க்கத்துடைய ஒரு பகுதியில உட்கார்ந்து இருக்கிறோம், அல்லாஹ்வுடைய அர்ஷுடைய நிழல்ல உட்கார்ந்து இருக்கிறோம். எம்ப உள்ளத்துல எவ்வளவு அச்சம் இருக்க வேண்டும். அல்லாஹ்வுடைய ஆலயத்துல நான் உட்கார்ந்து இருக்கிறேன். அல்லாஹ் அக்பர். பெரியன்பர்களே, அப்ப பள்ளிவாசல் நீங்க நினைக்கிற மாதிரி நாம நினைக்கிற சாதாரண கட்டடம் கிடையாது இது. இந்த கட்டடங்களை எல்லாமே அல்லாஹ் தாலா கியாமத்தன்னைக்கு உயர்த்தி காபத்துல்லால சேர்த்தி பைத்தே மாமூர் மூலமாக கொண்டு போய் சொர்க்கத்துல் ஜன்னத்துல் ஃபிர்தௌஸ்ல அல்லாஹ்வுடைய அர்ஷுக்கு கீழே சேர்த்திடுவான். இப்ப இந்த அல்லாஹ்வுடைய வீடு அர்ஷுடைய நிழல், சொர்க்கத்துடைய ஒரு பகுதியில நம்ம உட்கார்ந்து இருக்கிறோம். பெரியன்பர்களே, ரொம்ப ரொம்ப வெட்கப்படக்கூடிய, வேதனைப்படக்கூடிய, ரொம்ப ரொம்ப வருத்தப்படக்கூடிய விஷயம் என்ன அப்படின்னா, பள்ளிவாசலுடைய கண்ணியம் நம்முடைய உள்ளத்துல இல்லை. அல்லாஹ் அக்பர், நௌசுபில்லா, அல்லாஹ் பாதுகாக்கணும். பள்ளிவாசல்ல நம்ம நினைக்கிறோம் கியா ஹமாரா கர் ஜைசா உஸ்கா கர் பி அப்படின்னு நினைக்கிறோம். பள்ளிவாசல் அல்லாஹ்வுடைய ஆலயங்கள். அதான் அல்லாஹ் சொல்றான், புயூத்துல்லாஹி ஃபில் அர்ஸி அல் மசாஜித், பூமிகளிலே என்னுடைய வீடு எது? அல் மசாஜித், பள்ளிவாசல். நீங்க உக்கார்ந்து இருக்கிறது அல்லாஹ்வுடைய வீட்டுல, நீங்க உக்கார்ந்து இருக்கிறது சொர்க்கத்துடைய ஒரு பகுதியில, நீங்க உக்கார்ந்து இருக்கிறது அல்லாஹ்வுடைய அர்ஷுடைய நிழல்ல உட்கார்ந்து இருக்கிறீங்க. அல்லாஹ் அக்பர். பெரியன்பர்களே, இப்ப சொல்லக்கூடிய நோக்கம் என்ன அப்படின்னா, அல்லாஹ் குர்ஆன்ல சொல்றான், மா மனஅ மசாஜிதல்லாஹி அன் யுஸ்கர இஸ்முஹு ஃபீ மின் ஹராபிஹா. அல்லாஹ் குர்ஆன்ல சொல்றான், ஒரு மனிதன் பள்ளிவாசல்ல அல்லாஹ்வுடைய ஆலயத்துக்கு வந்தா, சொர்க்கத்துடைய பகுதிக்கு வந்துட்டா, அல்லாஹ்வுடைய அர்ஷுடைய நிழலுக்கு வந்துட்டா, அந்த மனிதன் பள்ளிவாசல்ல தொழக்கூடிய தொழுகையாளிகளை பற்றி அந்த மனிதன் தடை செய்தால், தடை என்ன பாய்? பள்ளிவாசல்ல தொழுகிறோம், அதுக்கு தடை ஏற்படுது. அப்படி செய்தால் மின் ஹராபிஹா, அந்த மனிதன் நாசமாகட்டும். அல்லாஹ் அக்பர். முத்தலி சாப், நான் சொல்லல, குர்ஆன் அல்லாஹ் சொல்றான். யார் அல்லாஹ்வுடைய ஆலயங்களிலே தொழக்கூடிய தொழுகையாளியை அவர்கள் தடை செய்தார்களோ, நம்முடைய ஏதாவது ஒரு காரியத்தின் காரணமாக, நம்முடைய செயல்பாட்டின் காரணமாக ஏதாவது தொழக்கூடிய தொழுகையாளியுடைய தொழுகை தடை செய்து கெட்டு போகிவிட்டுன்னு சொன்னால் மின் ஹராபிஹா, அந்த மனிதன் நாசமாகட்டும். ஹரம் ஷரீஃபில் உங்களுடைய பரம எதிரி உள்ள வந்துட்டா கூட அவனை நீங்க அடிக்கக்கூடாது. ஷரீத்து சட்டம் சொல்லுது. ஹரம் ஷரீஃப்குள்ள ஒரு புறா இருக்குது, அந்த புறாவை நீங்க வேட்டை நாடிங்கன்னா உங்க மேல தம் வாஜிபாடு, ஒரு குர்பானி கொடுக்கணும் நீங்க. ஹரம் ஷரீஃப் அல்லாஹ்வுடைய ஆலயம், அந்த வீட்டுல யார் வந்தாலும் அமானிதம், அல்லாஹ்வுடைய அபயத்துல இருக்கிறாங்க, அல்லாஹ்வுடைய பாதுகாப்புல இருக்கிறாங்க. அங்க நீங்க யாரையுமே தீண்டக்கூடாது. இப்படி இருக்கும் பட்சத்துல நம்ம அல்லாஹ்வுடைய வீடு பள்ளிவாசலு, இந்த பள்ளிவாசலுக்குள்ள வந்து சொர்க்கத்துடைய பூமி அல்லாஹ்வுடைய வீடு, நம்ம வீட்டுல சண்டை போறதே நம்ம ஏத்துக்கிறது இல்ல. அல்லாஹ்வுடைய வீட்டுல வந்து சண்டை போட்டு கேவலப்படுத்துறோமே, உண்மையாலுமே சிந்திச்சு பாருங்க, இது எவ்வளவு மோசமான செயல். பெரிய நண்பர்களே, நான் யாரையுமே வக்காலத்து பண்ணியோ யாருடைய மனசை புண்படுத்தியோ பேசல, சத்தியமான உண்மைகள் சொல்றோம். எந்த பிரச்சனைகள் இருந்தாலும், நிர்வாகமா இருந்தாலும் சரி, பொதுமக்களா இருந்தாலும் சரி, ரெண்டு பேர்த்துக்குமே நம்ம சொல்றோம். நிர்வாகமா இருந்தாலும் சரி, பொதுமக்களா இருந்தாலும் சரி, தயவு செஞ்சு அல்லாஹ்வுக்காக வேண்டி பள்ளிவாசல்ல சண்டை போடாதீங்க. நம்முடைய வம்ச வழிபாடு அழிஞ்சு போயிடும். அல்லாஹ் பாதுகாக்கணும். மின் ஹராபிஹா, அல்லாஹ் குர்ஆன்ல சொல்றான், அவன் பயங்கரமான மோசமான ஒரு கயவன், அவன் அழிந்து போவானாக. அல்லாஹ் அக்பர். நாம சண்டை சச்சரவு செய்யும் போது உணர்ச்சி வசப்பட்டு பேசுறோம். அந்த சமயத்துல யார் தொழுகிறா, யார் தொழுகல, யார் ஜிக்ர் செய்யறா, யார் குர்ஆன் ஓதுறா, எத்தனை மக்கள் தொழுதுட்டு இருப்பாங்க. இப்ப இந்த ஹராபிஹா அப்படிங்கிற விஷயத்துக்குள்ள, இந்த வட்டத்துக்குள்ள நம்ம எல்லாம் வந்துடுவோம். அல்லாஹ் பாதுகாக்கணும். அதனால தயவு செஞ்சு பெரியன்பர்களே, அல்லாஹ்வுடைய ஆலயம், அல்லாஹ்வுடைய வீடு, அதுக்குன்னு தனி கண்ணியம் இருக்கு, மரியாதை இருக்கு. ஒரே ஒரு விஷயத்தை சாம்பிள் சொல்றேன், அதிகமா பேசணும்னா மணி நேரம் பத்தாது, அந்த அளவுக்கு பேசலாம். ஒரே ஒரு சாம்பிள், ஹதரத்தே அஷ்ரஃப் அலி தானவி ரஹ்மத்துல்லாஹி அலைஹி ஒரு கிதாப்ல எழுதியிருக்கிறாங்க, பள்ளிவாசலுக்குள்ள நீங்க வந்துட்டீங்க அப்படின்னா அல்லாஹ்வுடைய வீட்டுக்கு நீங்க வந்துட்டீங்க, அல்லாஹ்வுடைய ஆலயத்துக்கு வந்துட்டீங்க. நடக்கும் போது உங்களுடைய நடையில தேசி நெய்ரனா, அல்லாஹ் அக்பர். சபை, நம்ம நடக்கும் போது நம்முடைய நடையில ஸ்பீடு இருக்கக்கூடாது. ஸ்பீடு இருக்கும் பொழுது நம்முடைய காலில் இருந்து சத்தங்கள் ஏற்படும் இல்லைங்களா? இப்ப நீங்க ஓடி வரீங்க, சத்தம் ஏற்படும். ஸ்பீடா வரீங்க, சத்தம் ஏற்படும். இந்த சத்தம் கூட பள்ளிவாசலுடைய ஒழுக்கத்துக்கு மாறான செயல். அல்லாஹ் அக்பர். சிந்திச்சு பாருங்க. இதுதான் லாஸ்ட், இதுதான் கடைசி ஒரு உதாரணம் நான் உங்களுக்கு கொடுக்குறேன். பெரிய இதை விட உதாரணம் கொடுக்க தேவையே இல்லை. பாபுஜி பாய், பள்ளிவாசலுக்குள்ள நீங்க ஓடி வரீங்க, அல்ல ஸ்பீடா நடந்து வரீங்க அப்படின்னா உங்களுடைய பாதத்தில இருந்து சவுண்டு வரும் இல்லைங்களா? அந்த சவுண்டு கூட பள்ளிவாசலுடைய ஒழுக்கத்திற்கு மாறான செயல் என்பதாக யார் சொல்றா? ஹஸரத்தே பெருமானா ஸல்லல்லாஹு அலைஹி வஸல்லம் சொன்னதாக ஹஸரத் அஷ்ரஃப் அலி தானவி ரஹ்மத்துல்லாஹி அலைஹி ஒரு கிதாப்ல பதிவு செஞ்சிருக்கிறான். இன்னைக்கு நம்ம பார்த்தோம் அப்படின்னா சண்டை, அடிதடி, அவன் மூஞ்சியை உடைக்கிறது, இவன் மூஞ்சியை உடைக்கிறது, அவன் சட்டையை பிடிச்சி இழுக்கிறது, இங்க பேச்சு சண்டை. பெரிய வேதனைப்படக்கூடிய விஷயம் என்ன அப்படின்னா பள்ளிவாசலையே கெட்ட கெட்ட வார்த்தைகளை யூஸ் பண்றான். சரி, இதுக்கு முன்னாடி இருக்கக்கூடிய முன்னோர்களும் இந்த பள்ளிவாசல் கட்டி கொடுத்தது எதுக்காக வேண்டி?
அல்லாஹ் அக்பர்.
இபாதாத்து செய்வதற்காக வேண்டி, சண்டை சச்சரவுக்காக வேண்டி அல்ல. அங்க போட்டுட்டான் பாருங்க பள்ளிவாசல் முதல் ஆயத்து, வன்னல் மசாஜித லில்லா, நிச்சயமாக பள்ளிவாசல்கள் அனைத்தும் லில்லா, அல்லாஹ்விற்காக வேண்டி. ஃபலா ததுஉ மஅல்லாஹி அஹதா, அல்லாஹ்வை தவிர வேறு யாரையுமே நீங்கள் அழைக்க கூடாது. பள்ளிவாசல்ல வெறும் இபாதத்து மட்டும்தான், பள்ளிவாசல்ல இபாதாத்து மட்டும்தான், வேற எந்த சண்டை சச்சரவுகள் உலக பேச்சுக்கள் எதையும் பேசுவது இங்கு ஹராமாக்கப்பட்டிருக்கு, தடை செய்யப்பட்டிருக்கு. ஃபலா தது மஅல்லாஹி அஹதா, அல்லாஹ் ஒருவனை மட்டும்தான் நீங்கள் இங்க கூப்பிட வேண்டும், அழைக்க அழைக்க வேண்டும். வேற யாரையுமே எதை பத்தி நீங்க பேசக்கூடாது, பேசுவதற்கு அனுமதி கிடையாது. பெருமானார் ஸல்லல்லாஹு அலைஹி வஸல்லம் வாழ்க்கையில மஸ்ஜிது நபவியில எல்லா நல்ல செயல்களுமே பள்ளிவாசல்ல தான் நடந்துச்சு. நிக்காவா பள்ளிவாசல், வியாபாரமா பள்ளிவாசல வந்து மஷூரா பண்ணுவாங்க, யுத்தங்களா பள்ளிவாசல மஷூரா செய்வாங்க, தலா ஹுலா ஏதாவது பிரச்சனையா பள்ளிவாசல வந்து செய்வாங்க, சதகா ஹைர் ஹைராத்தை பத்தி பேசணுமா பள்ளிவாசல், எல்லா விஷயங்களையுமே பள்ளிவாசல்ல மட்டும்தான் பெருமானார் ஸல்லல்லாஹு அலைஹி வஸல்லம் பேசினாங்க. அது உலக விஷயம் அல்ல, மக்களுக்கு தீனை பத்தி எடுத்து சொன்னாங்க. சண்டை சச்சரவுகள் வேண்டாம், ஒற்றுமையா இருங்க அப்படின்னு எல்லா செயல்பாடுகள் நல்ல அமல்கள் எல்லாமே பள்ளிவாசல்ல தான் நடந்துச்சு. இன்னைக்கு நாம பார்த்தோம் அப்படின்னா பள்ளிவாசல வெறும் ஒரு சர்வ சாதாரணமா நினைச்சுக்கிட்டு சண்டை சச்சரவுகள், பெரிய சத்தங்கள், பெரிய யுத்தங்கள், பெரிய பிரச்சனைகள். அல்லாஹ் அக்பர். அதனால தயவு செஞ்சு அல்லாஹ்வுக்காக வேண்டி பள்ளிவாசல்ல கருத்து வேறுபாடுகள் எல்லாத்துக்குமே இருக்கும், நான் இல்லைன்னு சொல்லல. பெரியன்பர்களே, சஹாபாக்களுக்கு மத்தியில கருத்து வேறுபாடுகள் இருந்துச்சு. ஆனா அந்த கருத்து வேறுபாடுகள் பள்ளிவாசல்ல செய்யல, அவங்க பள்ளிவாசலை விட்டு வெளியில வந்து செஞ்சாங்க. அல்லாஹ் அக்பர். அதுதான் கவனிக்கணும். கள்ளி பள்ளிவாசல்ல சஹாபாக்களுக்கு மத்தியில பல கருத்து வேறுபாடுகள் இருந்துச்சு, ஆனா சண்டை சச்சரவுகள் இல்லை. அந்த கருத்து வேறுபாடுகள் கூட பள்ளிவாசல்ல நம்ம பேசினா ஒழுக்கத்துக்கு மாறா போயிடும் அப்படின்னு பள்ளிவாசலை விட்டு வெளியில வந்து பேசுவாங்க. அது மாதிரி அல்லாஹ்வுக்காக வேண்டி தயவு செஞ்சு புரிஞ்சுக்குங்க. நிர்வாகமா இருந்தாலும் சரி, பொதுமக்களா இருந்தாலும் சரி, நீங்க தயவு செஞ்சு பள்ளிவாசலுடைய கருத்து வேறுபாடுகள் ஏதாவது இருந்துச்சு நிர்வாகத்தின் சார்பாக மற்ற எந்த சார்பாக இருந்தாலும் பள்ளிவாசலுக்குள்ள பேசாதீங்க.
தயவு செஞ்சு பள்ளிவாசல் அல்லாஹ்வுக்காக வேண்டி சொல்றேன், நம்ம நல்லா இருக்கணும், நம்ம வம்ச வழிபாடு நல்லா இருக்கணும். மண்டையில ஏறிக்கிறான், என்ன செய்யறான், இருபத்தி நாலு மணி நேரம் சண்டை சண்டை சண்டை. அதனால பெரிய அன்பர்களே, தயவு செஞ்சு அல்லாஹ்வுக்காக வேண்டி யாரும் தப்பா நினைச்சா மன்னிச்சுக்குங்க. யாருடைய உள்ளத்தை நான் புண்படுத்தணும்னு விரும்பல. யாரா இருந்தாலும் எந்த கருத்து வேறுபாடுகள் இருந்தாலும் தயவு செஞ்சு அல்லாஹ்வுக்காக வேண்டி பள்ளிவாசல சண்டை போடாதீங்க. பள்ளிவாசல் அதை பத்தி தர்க்கம் செய்யாதீங்க. பள்ளிவாசலுக்குள்ள நீங்க அதை பத்தி விமர்சனம் செய்யாதீங்க. பள்ளிவாசல் விட்டு வெளியில போங்க. நிர்வாகத்துக்கிட்ட நீங்க கேளுங்க. நம்ம ஆரம்பத்துல தானே சொல்றோம், எதுவா இருந்தாலும் நிர்வாகத்துல கேளுங்க, அவங்க பதில் சொல்லுவாங்க அப்படின்னு. சண்டை சச்சரவு செஞ்சு எதுவுமே சாதிக்க முடியாது. பெரிய அன்பர்களே, சத்திரியனா இருக்கிறத விட சாணக்கியனா இருக்கணும்னு சொல்லுவான். எந்த ஒரு விஷயத்தையும் நம்ம சண்டை போட்டு செய்ய முடியாது, எந்த விஷயத்தையுமே சண்டை போட்டு செய்ய முடியாது. அமைதியா பொறுமையா தான் செய்யணும். எந்த பிரச்சனையா இருந்தாலும் பொறுமையா கேளுங்க, நிர்வாகத்திட்ட கேளுங்க, அவங்க பதில் சொல்லுவாங்க. சண்டை சச்சரவுகள் செய்யறதுனால எதுவுமே நம்ம சாதிக்க முடியாது. அதனால நேரம் அதிகமாயிடுச்சு. வல்ல ரஹ்மான் அல்லாஹ்வுடைய ஆலயத்தினுடைய கண்ணியம், முஹர்ரமுடைய புனித மிக்க இஸ்லாமிய வருடப்பிறப்பு இன்னைக்கு அல்லாஹ்வுடைய கிருபையில ஒவ்வொரு மனுஷனும் உள்ளத்துல வாக்குறுதி எடுங்க. நிச்சயமா இந்த வருஷம் அல்லாஹ் எனக்கு சௌபாகியமான எல்லா விதமான ந- சுக்கு நிம்மதியும் பரக்கத்தையும் கொடுக்கணும். உலகத்துக்கு கூடிய எல்லா முஸ்லிம்களும் நிம்மதியான முறையில வாழணும். பாவத்தை விட்டு தௌபா செஞ்சு நல்ல அதிகமான அமல்கள் செய்யக்கூடிய பாக்கியத்தை இந்த புத்தாண்டில் அல்லாஹ் எனக்கு கொடுக்கணும். குறிப்பாக பள்ளிவாசல் அல்லாஹ்வுடைய ஆலயத்திலே கடுகு அளவு கூட நான் ஒழுக்கத்துக்கு மாறாக நடக்க மாட்டேன். அல்லாஹ்வுடைய ஆலயம், அல்லாஹ்வுடைய வீட்டுக்கு வந்துட்டேன், நான் ஒழுக்கமா நடந்துக்கும் அப்படின்னு சத்திய வாக்குறுதி எடுங்க. வல்ல ரஹ்மான் வரக்கூடிய இந்த ந- நிகழ்ந்து இருக்கக்கூடிய இந்த புத்தாண்டை ஒவ்வொரு மனிதனுக்கும் சிறப்பான ஒரு அமைப்பை அமைத்து தருவானாக. வாஹுரு தாவான் அனில் அல்ஹம்துலில்லாஹி ரப்பில் ஆலமீன். அஸ்ஸலாமு அலைக்கும் வரஹ்மத்துல்லாஹி வபரகாத்துஹு.